குருஜியா நடிக்கிற திருடனும் அவங்க சீடனும் வந்துட்டு சேர்ந்து பிளான் பண்ணி சாம்பிராணி புகையில மயக்க மருந்து கலந்து எல்லாரையும் மயக்கம் போட வச்சுட்டு அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வீரா வந்துட்டு அவங்க ஒரு பிளானை போடுறாங்க. பிருந்தா கிட்ட வந்துட்டு ஒரு பொடியை கொடுத்து அதை வந்துட்டு திருநீர் தட்டில் வந்துட்டு கலந்து வச்சுட சொல்லி சொல்கிறாங்க, ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி வாங்க சொல்லி. அப்புறம் குருஜி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ட்டு வீராவும் பிருந்தாவும் போய் விழ, அப்போ பிருந்தா வந்துட்டு அந்த தட்டில் வந்துட்டு அந்த டப்பாவை திறந்து அதுக்குள்ளே கொட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பூஜையும் நடக்குது. என்னென்னமோ சொல்கிறாரு. இது என்ன புது மொழியாக இருக்குது, தமிழ் மாதிரியே தெரில, இதுவும் மாதிரியே தெரிலன்னு சொல்லி கேட்க, இது வந்துட்டு எல்லாம் கலந்த இது, நாங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம், யாருக்கும் இது புரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ராடு பையன் எப்படியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கான் பாருன்னு சொல்லிட்டு மாறன் மனசுக்குள்ளேயே வந்துட்டு திட்டிட்டு இருக்காரு. அப்புறமா சாம்பிராணி புகையை அவங்க சீடர்கிட்ட சொல்லி போட சொல்கிறான் அந்த திருடன். அப்புறம் வந்துட்டு அவரும் போய் போட எல்லாருமே மயங்கி பொத்து பொத்துன்னு விழுந்துடுறாங்க. அப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. உடனே வந்துட்டு எல்லாரும் ஏஞ்சி பார்த்தா அவன் திருடன் எல்லாத்தையும் எதையோ எடுத்துகிட்டு போயிட்டான், இந்த டாக்குமெண்ட் எல்லாம் வைக்க சொன்னானே அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க, எல்லாம் இப்படி ஏமாந்துட்டுமேன்னு எல்லாரும் வந்துட்டு இதுவாகி சங்கடப்பட்டுட்டு இருக்க, கோவமாக அவனை இப்படி நம்பி ஏமாந்துட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாருமே இது கடுப்பில் இருக்கிற போது கரெக்டாக அந்த திருடனே வந்து நிற்கிறான். என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும், நான் பண்ணது தப்பு தான், நான் திருடன் தான், இல்லைன்னாலாம் சொல்ல, ஆனால் இதை வந்துட்டு நான் திருடினதுக்கு காரணமே என் தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கா, அவளுக்கு ஆப்ரேஷன் நடக்கணுன்றதுக்காக தான் நான் தப்பு பண்ணிட்டேன். இதை திருடி எடுத்துகிட்டு போயிட்டு என் தங்கச்சி வந்துட்டு பிழைக்க வச்சாலும் அதை நல்லா இருப்பாளான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் வந்துட்டு வேண்டாம், என்னை மன்னிச்சிடுங்க, தப்பு தான்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. திருட்டு பையிலே நல்லா ஏமாத்திட்டலன்னு எல்லாம் கோவமாக இது பண்ணி அப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க. போலீஸ் ஜீப் சத்தம் கேட்ட உடனே வந்துட்டு போலீஸ் வந்திருக்கணுன்னா, ஆமாம் நான் தான் வர சொல்லியிருக்கேன், இவ்வளோ நாள் பண்ண தப்புக்கு நான் வந்துட்டு அனுபவிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, உங்கள் தங்கச்சியோட ட்ரீட்மெண்ட்காக தானே மாமா, நம்மளே அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு நம்மளே காசு போட்டு கட்டலாம், காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்ல, நான் நினச்சி நீ சொல்லிட்டேம்மா, சரி ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, என் தங்கச்சியை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, நான் வந்துட்டு ஜெயிலுக்கு போகிறேன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் வந்துட்டு இது எதுக்காக அப்படின்னு சொல்ல வராரு விஜயை பார்த்து. அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் வந்து டே ஃப்ராடு திருட்டு பையில எத்தனை இடத்துல திருடி இருக்க வாடா அப்படின்ட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ச்சே என்னடா இது இப்படி ஏமாந்துட்டோமே எல்லாருமே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்க வள்ளி சோகமாக உட்காந்துட்டுருக்கதை பார்த்துட்டு மாறன் வந்துட்டு கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கரெக்டாக ராகவனும் வராரு. ராகவனும் கூட சேர்ந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. கார்த்திக் வந்து என்னடா ஆச்சு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லி கேட்க என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஓ ஆமால அவன் மந்திரம் சொல்லும் போது அத்தை கூட சமாளிஃபிகேஷன் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு மூணு பேரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு கண்மணி, வீரா, பிருந்தா மூணு பேரும் பார்த்துட்டு செமையாக விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க சந்தோஷமா. மன்னிச்சிடுங்க வள்ளியம்மா, எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்களுக்கு சிரிப்பாக வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்மணியும் பிருந்தாவும் சிரிக்கிறதை பார்த்துட்டு வீரா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எப்போதும் நிறுத்துங்கடி, ஏதோ வந்துட்டு ஏமாளியா இல்லை வள்ளியம்மா, அவங்க கொஞ்சம் வந்துட்டு இறக்க குணத்தோடு இருந்துட்டாங்க, அவ்வளோதான், இவ்வளோ பேசுகிறாங்களே, அவன் திருட்டு பையன் முதலே கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே இவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்டுக்க, அப்படி கேளு வீரா, நீயாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்த்து விஜய் செம்ம கடுப்பாகி வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி இது, இந்த டைமும் அந்த ஃப்ளாப் ஆயிடுச்சு இந்த பிளானுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்க, வாயை மூடுமா, ஒவ்வொரு டைமும் நீ வந்து என்னடி இது என்னடி இதுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு கடுப்பாக இருக்குது கம்முனு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக விஜய் என்ன மாதிரி பிளானை போட போகிறாங்க, இதனால் யாருக்காவது என்ன பிரச்சனை வருமா என்ன ஏதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.